வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என் பேர் சரண்யா சிவகுமார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கிற அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றி அடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான ஆன்மீக பதிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வேல்மாறல் பதிகம்னா என்ன, இந்த வேல்மாறல் பதிகம் படிக்கிறதன் மூலியமா நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய என்னென்ன நன்மைகள் ஏற்படும், என்னென்ன இது இந்த வேல்மாறலை வந்து எந்த மாதிரி வந்து நம்ம சாமி அறையில வந்து ஒரு வழிபாடு வந்து பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வேல்மாறல் பதிகம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற இப்போ உங்களுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்காத உங்களுடைய எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த வேல்மாறல் பதிகம். இந்த வேல்மாறல் பதிகத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த பற்றின விஷயங்கள் வந்து எனக்கு தெரிய வந்தது. இந்த பதிகங்கள் படி பொதுவாகவே வந்து மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர் இந்த மாதிரி சான்றோர்கள் எழுதிய பதிகங்கள் படிப்பதன் மூலியமா நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த அருணகிரிநாதர் எழுதிய இந்த திருப்புகழின் மகிமை என்ன அப்படிங்கிறது ரொம்ப டீப்பாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா இந்த சில நாட்களுக்குள்ளே தான் வந்து அதனை பற்றி விஷயங்கள் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதிகபட்சம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ்லேயே வந்து இதனுடைய மாற்றங்கள் வந்து தெரிய வர ஆரம்பிச்சது. இந்த பதிகங்களை வந்து நான் படிக்க ஆரம்பித்து 4 டேஸில் வந்து நல்ல மாற்றங்கள் வந்து தெரிய வர ஆரம்பிச்சது. சரி, இதை படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணினப்பவே என்ன அப்படின்னா, அந்த 48 நாள் 50 நாள் அந்த மாதிரி வேண்டாம், லைஃப் லாங் படித்தாலும் வந்து நமக்கு அந்த திருப்புகழ் படிக்கிறதுல வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை வந்து உணரும் போது இது லைஃப் லாங் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வந்து ஏற்பட்டுச்சு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த வேல்மாறலை வந்து எந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில், இப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 செவ்வாய் ஓரை வந்து வரும். அந்த 3 செவ்வாய் ஓரையிலையுமே நம்மளால் படிக்க முடியுமானா அப்படி வந்து படிக்க முடியாது. மிட் நைட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நேரங்களில் வரும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செவ்வாய் ஓரை உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும், காலையில் வர்றதோ இல்லை மத்தியானம் வர்றதோ சாயந்தரம் வர்றதோ எந்த நேரம் இருந்தாலுமே அது செவ்வாய் ஓரையாக இருந்ததுன்னா ரொம்ப பெஸ்ட்டு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மத்தியானம் 1 to 2, அப்படி இல்லை அப்படின்னா காலையில் 6 to 7, அப்படி இல்லை அப்படின்னா இரவு 8 to 9 செவ்வாய் ஓரை. இந்த ஓரைகளில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு, விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு, நான் சொன்ன மாதிரி அந்த மஞ்சளில் வந்து அந்த நவதானியங்களை வந்து போட்டு அதில் பிள்ளையார் பிடிச்சு அதுக்கப்புறம் இந்த நம்ம அந்த பதிகங்கள் வந்து இது ஒரு தடவை செஞ்சால் போதும். ஒவ்வொரு நாளும் வந்து இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. படிக்கிறதுக்கு ஒரு தடவை முன்னாடி நீங்கள் இதை வந்து கண்டினியூ பண்ணலாம். 48 நாள், 108 நாள், இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். லைஃப் லாங் நம்ம படிக்கிறதா இருந்தாலும் லைஃப் லாங் வந்து நம்ம படிக்கலாம். இந்த வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிள்ளையாரும் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. இல்லை சாதாரண மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறதா இருந்தாலும் அது உங்களுடைய இஷ்டம். இந்த மாதிரி வந்து பிள்ளையார் வந்து மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுட்டு ஸ்டார் கோலம் வந்து போட்டுட்டு அதில் வந்து சரவண பவ அப்படிங்கிறத வந்து சரவண பவன்னு அந்த ஒவ்வொரு அந்த முக்கோணத்துக்கிட்டையும் வந்து பச்சரிசி மாவுலைனாலும் போடலாம். இல்லை அந்த விசேஷமான கோலப்பொடி இருக்கு இல்லையா, பச்சரிசி, மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், இது மூணுமே கலக்கி இதில் நம்ம போட்டாலும் இன்னும் வைப்ரேஷன் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நடுவில் வந்து ஓம்ங்கிறத வந்து நம்ம எழுதிட்டு வெத்தலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றியும் வைக்கலாம், நெய் ஊற்றியும் வைக்கலாம். அது வந்து நம்மளுடைய வசதியை பொறுத்து இருக்குது. இந்த மாதிரி 6 அகல் விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு முருகனுடைய ஒரு ஃபோட்டோ, கண்டிப்பாக முருகன் ஃபோட்டோ இல்லாத வீடே இருக்காது. முருகன் ஃபோட்டோ வந்து வச்சுக்கோங்க. 5 பேர் இருக்கிற கூடிய தெய்வங்கள் இருக்கக்கூடிய இதில் முருகன் இருக்காரு அப்படி வச்சுக்கலாமான்னு கேட்டாலும் அதுவுமே நம்ம அப்படி வச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேல் வந்து வாங்கணும். வேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பித்தளையிலையோ செம்புலையோ இல்லை வெள்ளியிலையோ அது உங்களுடைய வசதி வாய்ப்பை பொறுத்து நீங்கள் வேல் வந்து வாங்கிக்கலாம். வேல் வாங்கிட்டு ஒரு 3 இன்ச்சுக்கு, 6 இன்ச்சுக்கு, 12 இன்ச்சுக்குங்கிற மாதிரி ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்கும். அதுவுமே உங்களுடைய விருப்பம்தான். இந்த மாதிரி வேல் வாங்கிட்டு வந்து ஒரு மண் குடுவையிலையோ இல்லை ஒரு வெள்ளி கிண்ணத்துலையோ பச்சரிசி வந்து பரப்பி அதில் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் தூள் இதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த வேலை வாங்கிட்டு வந்ததுமே ஒரு அபிஷேகம் வந்து பண்ணிடுங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை ஒரு அபிஷேகம் வந்து ஒரு பால் அபிஷேகமோ 5 வகையான அபிஷேகம் வந்து பண்ணுங்க. அதில் ரொம்ப வந்து ஏதோ மாசத்துல ஒரு நாளோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும், விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இன்னொரு கூட வந்து நீங்கள் ஒரு மஞ்சள் அபிஷேகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி 5 அபிஷேகம் பண்ணிட்டு அந்த வேலை நல்லா தொடச்சி இது பண்ணிட்டு அந்த வேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டகந்தம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அஷ்டகந்தத்தை வச்சு பாருங்க. அதனுடைய வைப்ரேஷன், அதனுடைய பாசிட்டிவ் வைப் நல்லாவே நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அப்படி இல்லாதவங்க சாதாரண சந்தனத்தை கூட வந்து நம்ம அந்த வேலில் வந்து அந்த முனையில வந்து பொட்டு வந்து ஒரு 5 இல்லைன்னா 6 இடத்துல அந்த பொட்டு மஞ்சள் சந்தனத்தில் வந்து வச்சு அது மேலே வந்து குங்குமத்தை வந்து வச்சிருங்க. வச்சுட்டு செவ்வரளி பூவால் இந்த பதிகத்தை வந்து படிக்கணும் வேல்மாறலை. அதாவது இந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பதிகம் இருக்கும் அப்படின்னா ஒரு விநாயகர் காப்பு இருக்கும். அந்த விநாயகர் காப்பு நம்ம சொல்லி முடிச்சுட்டு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது கருத்தில் உரை நடத்து குகன் வேலேங்கிற இந்த 4 வரியை வந்து 12 முறை சொல்லிட்டு அதுக்கடுத்து 64 பதிகங்கள் இருக்கு. அந்த 64 பதிகங்களுக்கு ஒவ்வொரு இதை படித்து முடிச்சதும் மறுபடியும் இந்த திருத்தணியில் அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த 64 முடியும் போது மறுபடியும் 12 தடவை இந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத வந்து நம்ம படிக்கணும். இந்த வேல்மாறல் புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உடுமலைப்பேட்டையில் கிடைக்கிறதுக்குமே ரொம்பவே லேட் ஆச்சு. எனக்கு இந்த வேல்மாறல் புக்கு கிடைச்சதும் கூட ஒரு அதிசயம் தான் சொல்லுவேன். ஒரு சகோதரி மூலியமாக தான் எனக்கு இந்த புக்கு வந்து கிடைச்சது.
நீங்கள் ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி அமேசான் இதில் ஆர்டர் போட்டிங்கன்னா 10 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் யூடியூப்பில் வந்து இந்த வேல்மாறல் பதிகம் வந்து போட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதை ஒரு நோட்டில் எழுதிட்டு கூட நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. எழுதக்கூடிய அளவுக்கு எல்லாமே சின்ன சின்ன பேராகிராஃபாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு நோட்டில் எழுதிட்டு கூட இந்த பதிகத்தை வந்து சொல்லலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தம்பதி சமேதரமாக இந்த பூஜையை வந்து பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அதாவது முன்ன சொல்லப்போனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க குழந்தைகளை வந்து இந்த ஒவ்வொரு பதிகம் முடியும் போது முருகனுக்கு பிடிச்ச வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிறத ஒரு 6 தடவை குழந்தைகள் மூலியமாக கூட சொல்ல சொல்லலாம். இல்லை இந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத இந்த ஒரு முதல் பதிகத்தை மட்டுமாவது உங்கள் குழந்தைகளை வச்சு சொல்ல சொல்லலாம். அப்படி யாரும் இதுக்கு ஒத்து வரல அப்படின்னா நீங்கள் மட்டும் கூட இந்த வேல் பூஜையை வந்து செய்யலாம். இவங்க தான் செய்யணுங்கிறது இல்லை, இப்படி செய்தால் இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற மாதிரி கூட இந்த வேல் பூஜை லைஃப் லாங் பண்ணணுங்கிற அந்த ஈர்ப்பு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு வரும். 48 நாள் அப்படிங்கிறது வந்து நமக்கு அந்த ஒரு எண்ணமே இது முடியாது, தோணாது. அடுத்தடுத்து வர்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அந்த செவ்வாய் ஓரை எப்படி வரும்? ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர ஓரை எப்போ வரும், குரு ஓரை எப்போ வரும், புதன் ஓரை எப்போ வருங்கிறத தான் நான் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஓரை நான் வந்து எந்த மாதிரி படிக்கிறேன் அப்படின்னா டெய்லியுமே வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த 48 நாளுங்கிறது லைஃப் லாங் படிக்கலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் டெய்லியும் வரக்கூடிய மேக்சிமம் வந்து 2 செவ்வாய் ஓரை வந்து அட்டன் பண்ணிடுவேன். ஒவ்வொரு செவ்வாய் ஓரையிலையுமே இந்த 6 விளக்கேற்றி பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. ஒரு செவ்வாய் ஓரையில இந்த வேல்மாறல் வந்து படிச்சுக்கோங்க. மறுபடியும் அடுத்து வரக்கூடிய ஒரு செவ்வாய் ஓரையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், குமரகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரியான மற்ற அருணகிரிநாதர் எழுதிய மற்ற பதிகங்களும் வந்து படிங்க. இந்த மாதிரி நம்ம படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய அனுகிரகங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து கிடைக்கும். முருகன் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது வந்து முக்கியம் கிடையாது. நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள வந்து நமக்கு இந்த மாற்றங்களை வந்து கொடுக்கக்கூடிய தெய்வம்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக செய்யக்கூடிய தெய்வம்னு வந்து பார்த்தீங்கன்னா அது முருகனாக தான் இருக்கும். முருகனை பற்றி எனக்கு பெருசாக வந்து எந்த ஒரு டீட்டெயிலும் வந்து அந்த அளவுக்கு வந்து தெரியாது. ஆனால் இந்த சில நாட்களாக நம்ம கண்ணில் பார்த்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு புக்கில் பார்த்தாலும் சரி, இல்லை நம்ம யார்கிட்டையாவது வந்து பேசினாலும் சரி, இந்த முருகனை பற்றின விஷயங்கள் வந்து நமக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது பிரபஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து இந்த வேல்மாறல் வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில அவ்வளவு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் ஓரையிலேயே வந்து நமக்கு அந்த சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். பொதுவாகவே செவ்வாய் வந்து பாவகிரகம் அப்படின்னு சொல்கிறோம். செவ்வாய், சூரியன், இந்த மாதிரியே வந்து நம்ம வந்து பாவகிரகங்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஆனால் செவ்வாய் வந்து ஒரு மங்களகரன். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் 2ல 4ல 6ல இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து செவ்வாய் நினச்சி பயப்பட வேண்டாம். முருகனை விடாப்பிடிய பிடிக்கும்போது அந்த செவ்வாயினுடைய அந்த தாக்கம் வந்து கண்டிப்பாக கம்மியாகும். கர்மாவை முழுசாக நீக்க முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக முருகனுடைய அருளால் ஒன்று கர்மாவை மொத்தமாக அனுபவிச்சுட்டு அடுத்தடுத்து நமக்கு நல்லது நடத்துகிற மாதிரியும், இல்லை அவரோட அருளால் அந்த கர்மாவை நமக்கு பாதிக்கு அளவு வந்து நமக்கு நம்மளால் தாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம அதில் எப்படி இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து பிரச்சனையும் கொடுத்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்குண்டான வழியையுமே வந்து முருகனுடைய அருளால் நமக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். இந்த வேல்மாறலை பற்றி நான் சொல்கிறத விட நீங்கள் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வீட்லேயுமே இந்த முருகனுடைய இந்த வேல்மாறலை வந்து நீங்கள் வந்து படித்து பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய அந்த நல்ல மாற்றங்களை வந்து உணர முடியும். இது அருணகிரிநாதர் எழுதுனதுனால இது இவ்வளோ இது அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல வரல. அதாவது அருணகிரிநாதருக்கு அருளிய முருகன் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளோட பிரச்சனைகளுக்கும் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு தீர்வை வந்து நிச்சயமாக வந்து கொடுப்பாரு. இந்த வேல்மாறலை அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசாதமாக எப்பவும் போல் உங்ககிட்ட என்ன இருக்கோ வைங்க. செவ்வாழைப்பழம் வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா டைமண்ட் கல்கண்டோ இல்லை பொங்கலோ உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். இந்த விரதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், இது பண்ண மாட்டோம், அது பண்ண மாட்டோங்கிற எந்த நிபந்தனையுமே வச்சுக்காதீங்க. முருகன் கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். நான் இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதற்குண்டான மனப்பக்குவத்தை எனக்கு கொடுங்க, அதன் மேலே எனக்கு ஒரு வெறுப்பு வர மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்டீங்கனாலே நிச்சயமாக முருகன் அதுக்கும் வந்து ஒரு மாற்று வழியை வந்து சொல்லுவார். அது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய்க்கிழமையில ஆரம்பிங்க. தொடர்ந்து வந்து இது 48 நாள் நீங்கள் கொண்டுட்டு போகணும்னு நினைச்சாலுமே நீங்கள் கொண்டுட்டு போகலாம். 48 நாட்கள் நீங்கள் கொண்டுட்டு போகணும்னு நினச்சாலும் கொண்டுட்டு போகலாம். இல்லை லைஃப் லாங் பாருங்கள். கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் அதிகமான பேர் ஒரு 48 நாள் இந்த பூஜையை பண்ணி பார்க்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் இதை வந்து தொடர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டே வரணும் அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வு வந்து உங்களுக்கு ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆசையே வந்து ஏற்படும். இந்த முருகனுடைய வழிபாட்டில் இந்த செவ்வரளி பூ மட்டும் உபயோகப்படுத்தி பாருங்க. அதே சமயத்தில் செவ்வரளி பூவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் பூக்களை வந்து பயன்படுத்துறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா பச்சரிசியில் மஞ்சள் தடவி அதை உபயோகப்படுத்துங்க. இல்லை அப்படின்னா சுத்த பசுஞ்சான விபூதி இருக்கும் இல்லையா, அந்த பசுஞ்சான விபூதியும் வந்துமே இந்த வேலுக்கு வந்து நீங்கள் ஒரு அர்ச்சனையை வந்து பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் இந்த அர்ச்சனை பண்ணின இந்த விபூதி இருக்கு இல்லையா, அதை வந்து சுத்த பசுஞ்சான விபூதியோட கலந்துட்டு தினமும் நீங்கள் வச்சுக்கிட்டு வாங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஒரு நோய் நொடிக்குனாலும் சரி, எந்த இடத்துல ஒரு வலியாக இருக்கோ இல்லை ஒரு டாக்டரை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வேல்மாறலுடைய அந்த முதல் அந்த பதிகத்தை மட்டும் நீங்கள் மனசில் பாராயணம் பண்ணிக்கிட்டே போங்க. நிச்சயமாக அந்த வலியிலிருந்தும் ஒரு நிவாரணம் கிடைக்கும். நீங்கள் போய் பார்க்குற டாக்டர் மூலியமாகவும் அந்த வலியினுடைய தீவிரம் வந்து கம்மியாகி ஒரு மருந்து மாத்திரையிலேயே வந்து குணப்படுத்துகிற அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் வந்து இந்த வேல்மாறல் புக்கு. இந்த வேல்மாறல் பதிகத்தை வந்து யார் வேணும்னாலும் படிக்கலாம், செய்யலாம். என்னைய கேட்டால் இதை விட்டுறேன் அதை விட்டுறேன் அப்படிங்கிற எந்த நிபந்தனையுமே தேவையில்லை. எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம். நம்ம நம்பிக்கையோடையும் அசைக்க முடியாத பக்தியும் தான் முருகன் எதிர்பார்க்கறது. போக போக நம்மக்கிட்ட இருக்க தீய பழக்க வழக்கங்களை வந்து கண்டிப்பாக முருகன் அருளால் நிச்சயமாக குறைக்கும். இல்லை நான்வெஜ் நாங்கள் இப்போ தொடர்ந்து 48 நாள் நாங்கள் சாப்பிடாம செய்யாமல் நாங்கள் சுத்தபத்தமாக இருந்து நாங்கள் இந்த பதிகத்தை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் தாராளமாக படிக்கலாம். நான் வந்து இந்த காரணத்தினால என்னால் படிக்க முடியாதுங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லிட்டு வரேன். நிபந்தனைகள் இதெல்லாம் வந்து எதுவுமே தேவையில்லை. படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நல்ல நேரங்கிறது வந்துருச்சுன்னா, முருகன் நம்மளை ஆட்கொள்ளணுங்கிற அந்த ஒரு நேரம் வந்தால் மட்டும்தான் இந்த வேல்மாறலுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத உணர முடியும். நீங்கள் இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வேல்மாறலின் மகிமை பற்றி தாராளமாக சொல்லுங்கள். தீர்க்க முடியாத பிரச்சனைங்கிறது எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த அற்புதமான பதிகத்தை எந்த ஒரு வீட்லேயுமே நம்ம ஓதுனாலும் சரி, நினைச்சாலும் சரி, அது நம்ம குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து சுப மங்கள காரியங்களை வந்து நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். இந்த பதிகம் வந்து படிக்கிறதன் மூலியமா எந்த பிரச்சனை தீரும்னு கேட்டிங்கன்னா, அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு. இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைங்கிறது கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிகத்தை வந்து நீங்கள் இதை படிச்சு பாருங்க. இன்னைக்கு எதேச்சிய காமாட்சி அப்படின்னு சொல்லி ஊட்டியிலேருந்து ஒரு சகோதரி பேசும்போது கூட சொன்னாங்க, இந்த வேல்மாறலை வந்து நீங்கள் நான் இன்னைக்கு வீடியோ கொடுப்பேன், நீங்கள் அதை வந்து பாருங்கள், உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது வந்து ஒரு தீர்வாக இருக்கும்னு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு தான் இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வேல்மாறல் பதிகத்தை வந்து படிங்க. எல்லா விதமான பிரச்சனைக்கும் இது ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த வேல்மாறல் பூஜை செஞ்சுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.